Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அவரைக்காவை நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ரைஸுக்கு நீள நீளமாக இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இது முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி அவரைக்காய் ரைஸோட வெண்டைக்காய் ரைஸ் வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி அவரைக்காயில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பசங்களும் மிச்சம் வைக்காமல் லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அது வாய்க்கு அடிப்படும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு கூட ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் எடுத்து த இடித்து வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மாறின பிறகு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் இந்த அவரைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் ரெண்டு வதக்கு வதக்கிட்டு உப்பு காரம்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ அவரைக்காவை இந்த அளவு நல்லா வதக்கி கொடுத்த பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு. இதுக்கு கூட மேகி மசாலா. இது ரைஸ்க்கு சேர்க்கறதுனால ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்காக தான் நான் இந்த மேகி மசாலாவை நான் சேர்த்துக்கிறேன். சாதத்தை ஒன்றா சேர்த்து கலக்கும் போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வேகட்டும். வெந்த பிறகு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்திருக்கு பாருங்க அவரைக்காய். இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு நம்ம ரெண்டு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறோம். ஸ்லோவில் வச்சுட்டு ரெண்டு முட்டையை சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா முட்டை வந்து ரொம்ப வந்து வர வரன்னு ஆகக்கூடாது. கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும்போதே சாதத்தை சேர்த்திங்கன்னா தான் சாதத்தோட ஒட்டி அந்த முட்டையை வந்து நல்லா வந்து அதோட கோட்டிங் ஆகும். அதுக்காக இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு சாதம் வெடித்து வச்சுருக்க உதிரி உதிரியாக இருக்க சாதம் குழையக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக வெடித்து வச்சுட்டு அதை வந்து இதில் கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வெடித்து வச்சுருக்க சாதத்தை இந்த ஃப்ரையில் சேர்த்துடலாம். எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா ரைஸும் இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சூப்பராக வந்து கலந்து நமக்கு சூப்பரான வெரைட்டி ரைஸ் மாதிரியான ஒரு ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் பிரியமாக சாப்பிடுவாங்க. அந்த மேகி மசாலாவோட டேஸ்ட் இருக்கிறதுனால மிச்சம் இல்லாமல் பாக்ஸை வந்து காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க பிள்ளைங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.